பொதுவாக குர்ஆனை பொறுத்தவரையில் பல்வேறு செய்திகளை குர்ஆன் பேசும், வரலாறுகளை பேசும், சட்டங்களை பேசும், கொள்கை சம்பந்தப்பட்ட விவகாரங்களை பேசும், ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட நற்பண்புகளை பற்றி பேசும். அப்படி குர்ஆனில் பெரும் பகுதியாக பேசக்கூடிய ஒரு பகுதி வரலாறுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் ஒரு பெரும் பகுதியை அல்லாஹ் ஒதுக்கி இருக்கிறார். மூன்று பகுதிகளில் இரண்டு பகுதிகள் மிகையாகாமல் வரலாறுக்காகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒதுக்கி இருக்கிறார். பல வரலாறுகளை குர்ஆன் பேசினாலும் கூட குர்ஆனிலே சில வசனங்கள் பொதுவாக குர்ஆனோடு தொடர்பில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும், சபபு நுசூல் என்று சொல்வார்கள். குர்ஆனில் சில வசனங்கள், அந்த வசனம் கேட்பதற்கும் அற்புதமாக இருக்கும், அந்த வசனம் இறங்கியதற்கான ஒரு பெரிய வரலாற்று பின்னணியை அல்லாஹ் வைத்திருப்பான். அந்த வரலாற்று பின்னணி வெறுமனையாக அன்றைய கால மக்களுக்கான வரலாறு மட்டுமல்ல, காலம் கடந்து வாழக்கூடிய நமக்கும் அந்த வரலாற்றின் ஊடாக பல நூறு படிப்பினைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். இப்படி குர்ஆனில் பிறக்கி எடுக்கக்கூடிய சில அற்புதமான வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனமும் கேட்பதற்கு மிக அற்புதமாக இருக்கும். அந்த வசனத்திற்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு வரலாற்று உண்மை இருக்கும். அது வெறும் வரலாற்று கல்வி மட்டுமல்ல, காலம் கடந்து வாழக்கூடிய நமக்கும் அந்த வரலாற்றிலிருந்து பெரும் பெரும் பாடங்களை, படிப்பினைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இதை ஒரு கோர்வையாக, ஒரு தலைப்பாக தேர்வு செய்துதான் இந்த தலைப்பு முதல் பத்து நாட்களுக்கு நம்முடைய மஸ்ஜிதில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் நம்ம எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு வசனத்தில் இருந்து இந்த தலைப்பை நாம் ஆரம்பிக்கலாம். வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹுவினுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். வஸ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது செய்திருக்கக்கூடிய அருள் கொடைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள். இது குன்தும் அஅதாஅன், நீங்கள் ஒவ்வொருவரும் எதிரிகளாகவே இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்கள் உள்ளங்களை எல்லாம் அல்லாஹ் இணைத்தான். ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அல்லாஹுவினுடைய அருளை கொண்டு நீங்கள் எல்லாம் ஒன்றுபட்ட சகோதரர்களாக உருமாறி இருந்தீர்கள். வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நாரி ஃபஅன்கதக்கும் மின்ஹா, நரகத்தினுடைய நெருப்பில் விழுவதற்கு தயாராக முந்திக் கொண்டு இருந்த நேரத்தில் உங்கள் கரம் பிடித்து அல்லாஹ் நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்தானே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வரலாற்று அந்த வசனத்தை அல்லாஹ் பேசுகிறார். இந்த வசனம் அன்றைய கால நபித்தோழர்கள், மதீனாவை சார்ந்த நபித்தோழர்களை பற்றி இந்த வசனம் பேசுகிறது. இந்த வசனத்திற்கான பின்னணி என்ன என்பதை நாம் ஆய்வு செய்தோமேயானால், ஒரு பெரிய ஒரு வரலாறு, அந்த வரலாற்றை அணுகுவதற்காக அந்த வரலாற்றுக்கு பின்னணியாக அல்லாஹ் இந்த வசனத்தை என்ன செய்தான் என்று சொன்னால் இறக்கினான். மதீனாவை சார்ந்த மதீனாவினுடைய மக்களை, பூர்வீக குடிமக்களை இரண்டு பிரிவுகளாக இருந்தார்கள். அவுஸ் என்ற ஒரு பிரிவு, ஹஸ்ரஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவு. ஒரு தகப்பனுக்கு பிறந்த ரெண்டு மகன்கள், அவுஸ் என்பது ஒரு மகன், ஹஸ்ரஜ் என்பது இனி ஒரு மகன். இந்த ரெண்டு மகன்கள் தான் காலம் காலமாக மதீனாவை ஆட்சி செய்து கொண்டே இருந்தார்கள். காலப்போக்கில் இந்த ரெண்டு மகன்களும் இரண்டு சமூகமாக மாற ஆரம்பித்து விட்டார்கள். அவுஸ் என்ற ஒரு சமூகம், ஹஸ்ரஜ் என்ற ஒரு சமூகம். ஒரு கட்டத்தில் ஒரு தகப்பனுக்கு பிறந்த ரெண்டு மகன்கள், இவர்களினுடைய கரத்தில் ஆட்சி செல்கிறது. இவர்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வருவது. ஒரு கட்டத்தில் இவர்கள் இரண்டு கோத்திரங்களாக, இரண்டு பிரிவுகளாக, இரண்டு சமூகமாக மாற ஆரம்பித்தவுடன் மதீனாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு பின்னால் யூதர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் உலகம் முழுவதும் அடித்து விரட்டப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் யூதர்கள் கொடுமை கொடுமைகளை பல்வேறு கொடுமைகளை சந்தித்து உயிர் வாழுவதற்கு ஒரு அமைதியான தேசத்தை எதிர்பார்த்தார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு மதீனா என்ற ஒரு தேசம் அவர்களினுடைய கண்ணிலே பட்டது. இப்பொழுது நாம் மதீனா என்று அழைக்கிறோம் அல்லவா, அதனுடைய பெயர் மதீனா அல்ல, எஸ்ரிப் என்பதாக அதற்கு பெயர் சொல்லப்படும். மதீனா என்று சொன்னால் சிட்டி, உங்களது ராமநாதபுரம் சிட்டி என்று சொல்கிறோமே, மதீனா என்று சொன்னால் சிட்டி என்ற அர்த்தம். மதீனத்து நபி, நபியினுடைய பட்டணம், நபியினுடைய சிட்டி என்பதாக ரசூல் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பிறகு தங்களினுடைய ஊரினுடைய பெயரை அந்த சமூகம் மாற்றி கொண்டது. அப்ப யூதர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தாங்கள் உலகம் முழுவதும் கொடுமைப்படுத்தப்படுகிறோம், எங்கேனும் ஒரு இடத்தில் நாம் நிம்மதியாக குழந்தைகளோடு அமைதியாக வாழ வேண்டும் என்பதாக நாலாபுறங்களிலும் சுத்தி பார்க்கும் பொழுது பாலைவனத்தில் ஒரு சமூகம், அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற ஒரு தகப்பனினுடைய குழந்தைகள் அற்புதமாக அந்த எஸ்ரிபை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த தேசத்திற்குள்ளாக வருகிறார்கள். அந்த மக்களும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மதீனா மக்களினுடைய யதார்த்த குணம், வந்தோரை வந்தாரை வாழ வைக்கக்கூடிய ஒரு குணம் படைத்தவர்கள். யாராக இருக்கட்டும், அவர்கள் வருவார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தங்களினுடைய வீட்டை கொடுப்பார்கள், தங்களினுடைய சிந்தனையை, தங்களது உணவுகளை கொடுப்பார்கள். குர்ஆன் பதிவு செய்கிறது அந்த மக்களை பற்றி, யுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா, தங்களுக்கு தேவையாக இருந்தாலும் தங்களை விட வந்தவர்களுக்குத்தான் அவர்கள் கொடுத்து மகிழ்வார்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறார். அவ்வாறாக அந்த யூதர்களை அரவணைக்கிறார்கள். அந்த யூதர்கள் ஒரு நீண்ட காலம் மதீனாவில் வாழுகிறார்கள், வந்தேரிகளாகவே வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப அவங்களுக்கு ஒரு ஆசை வருகிறது, இந்த மதீனாவில் நாமும் ஒரு அதிகாரத்தோடு வாழ வேண்டும், அதிகாரம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் பூர்வீக குடிகளுக்கு மத்தியில் நாம் சண்டைகளை ஏற்படுத்த வேண்டும். அவுஸ் என்ற ஒரு மகன், ஹஸ்ரஜ் என்ற இன்னொரு மகன், இந்த ரெண்டு நபர்களுக்கு மத்தியில் சண்டைகளை, சச்சரவுகளை அரசியலின் ஊடாக ஏற்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். இந்த இருவரும் இப்பொழுது மாறி மாறி சண்டையிடுவார்கள். வந்தேரிகளாக வந்த அந்த வேதக்காரர்கள் நிம்மதியாக மதீனாவிலேயே கொழுத்த பணக்காரர்களாக மாறிவிட்டார்கள்.